Selected point number 1103. இதில் எழுதியிருக்காங்க, பாப் சே கி ஹுய் பிரதிக்யா தோடுனா நஹி ஹை. அப்படின்னா அப்பா கிட்ட என்ன ப்ராமிஸ பண்ணிருக்கீங்களோ அதை பிரேக் பண்ணக்கூடாது.
बनकर, बाप का बनकर
அப்பாவோட குழந்தை ஆகி
प्रतिज्ञा करके
ப்ராமிஸ் பண்ணி
और फिर पवित्र न रहे
பிறகு தூய்மையாக இருக்கலைன்னா
तो बहुत कड़ी सजा खानी पड़ेगी।
அப்போ மிகப்பெரிய தண்டனையை எடுத்துக்க வேண்டியதாக இருக்கும்.
ईश्वर के साथ वचन करके पूरा निभाना है।
ஈஸ்வர் கூட சத்தியத்தை பண்ணி அதை முழுமையா மெயின்டைன் பண்ணணும்.
कौन सा वचन
எந்த ப்ராமிஸ பண்ணிருக்கீங்க?
है? निश्चय पत्र लिखाया जाता है तो कौन सा वचन लिखाया जाता है?
நிச்சய பத்திரத்தை எப்போ எழுத வைக்கிறாங்களோ அப்போ எந்த ப்ராமிஸ பத்தி எழுத வைக்கிறாங்க?
है? हम जीवन भर पवित्र रहेंगे। एक
நாங்க முழு வாழ்க்கை தூய்மையாக இருப்போம்.
बाप, दूसरा न कोई।
எனக்காக ஒரு அப்பா தவிர வேற யாருமே கிடையாது.
तुम माता पिता हम बालक तेरे,
நீங்க அப்பா அம்மா இருக்கீங்க, நாம உங்களோட குழந்தைகளா இருக்கிறோம்.
हम आपस में भाई बहन,
நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் சகோதரன் சகோதரியா இருக்கிறோம்.
दूसरा कोई अब हमारा संबंध नहीं रहा इस दुनिया।
இந்த உலகத்துல வேற எந்த உறவுகள் கூடயும் நமக்கு இல்ல.
तो ईश्वर के साथ वचन करके पूरा निभाना है।
இப்போ ஈஸ்வருக்கு ப்ராமிஸ் பண்ணதுக்கு பிறகு அது முழுமையா அதை காப்பாத்துக்கணும்.
कोई छोटे मोटे आदमी के सामने कोई प्रतिज्ञा करो और न निभाओ
இப்போ ஒரு சாதாரணமான மனிதன் அவங்களுக்கு முன்னாடி நம்ம ப்ராமிஸ் பண்ணி அதை நம்ம காப்பாத்துக்கலன்னா
तो वो क्या करेगा?
அப்ப அவங்க என்ன செய்வாங்க?
और ईश्वर से बड़ा तो कोई है ही नहीं।
பிறகு ஈஸ்வர் விட பெரியவங்க வேற யாருமே கிடையாது.
उसके सामने वचन किया
அவங்களோட முன்னாடி ப்ராமிஸ பண்ணீங்க,
और धोखा दे दिया
பிறகு ஏமாத்திட்டீங்க.
तो एक्शन कड़ा लेगा।
அப்போ ஆக்ஷனு சிவியரான ஆக்ஷன் எடுப்பாங்க. அப்படின்னு ரொம்ப பயங்கரமான அந்த ஆக்ஷனை எடுப்பாங்க.
ईश्वर के साथ वचन अथवा प्रतिज्ञा करना
ஈஸ்வர் கூட ஈஸ்வர் கிட்ட வந்து ப்ராமிஸ் பண்றது, சத்தியம் பண்றது.
ये बात अभी होती है।
பாபா சொல்றாங்க இந்த விஷயம் இப்போ நடக்குது.
अभी मानो
இப்போன்னா
संगम युग में होती है।
சங்கம் யுகத்துல ஏற்படுது.
और किसी युग में ईश्वर प्रैक्टिकल।
में सन्मुख आकर के वचन
வேற எந்த ஜென்மத்துல கூடயும் ஈஸ்வர் நேர்முகத்துல வந்து ப்ராமிஸ
या प्रतिज्ञा नहीं करवाता।
இந்த இல்லைன்னா பிரதிக்யா அப்படின்னா சத்தியத்தை பண்ண வைக்கிறது இல்ல.
तो वो तो प्रतिज्ञा 69 से पहले हो चुकी होगी।
அப்போ அந்த ஒரு சத்தியம் பண்ண வைக்கிறது அது 69க்கு முன்னாடியே ஆயிருக்கும்.
69 से पहले प्रतिज्ञा कराई होगी।
69க்கு முன்னாடியே ப்ராமிஸ பண்ண வச்சிருப்பாங்க.
अब तो वो प्रतिज्ञा कराने की बात,
இப்போ அந்த ப்ராமிஸ பண்ண வைக்கிற விஷயம்
अब तो दीदी दादियां दादा हैं प्रतिज्ञा कराएंगे
இப்போ தீதி தாதி தாதாக்கள் ப்ராமிஸ பண்ண வைப்பாங்க.
पवित्र रहने की।
தூய்மையாக இருக்கிறதுக்கான ப்ராமிஸ தீதி தாதிகள் செய்ய வைப்பாங்க.
लेकिन नहीं, यहाँ क्या बोला?
ஆனா அப்படி கிடையாது. இங்க என்னன்னு சொல்லிருக்காங்க,
ईश्वर के साथ,
ஈஸ்வர் கூட
ईश्वर के सन्मुख
ஈஸ்வருக்கு நேர்முகத்துல வந்து
ये प्रतिज्ञा करना,
இந்த ப்ராமிஸ செய்யறது
ये बात अभी की है।
இந்த விஷயம் இந்த நேரத்துக்கானதா இருக்குது.
शिव बाबा कहते हैं प्रतिज्ञा करो।
சிவ பாபா சொல்றாங்க, ப்ராமிஸ பண்ணுங்க, சத்தியம் பண்ணுங்க.
ये प्रतिज्ञा करने के लिए कहता कौन है?
இந்த சத்தியத்தை செய்யறதுக்காக யார் சொல்றாங்க?
देहधारी गुरु नहीं कहते,
தேகதாரி குரு சொல்றது கிடையாது,
शिव बाबा कहते हैं
சிவ பாபா சொல்றாங்க
प्रतिज्ञा करो, हम पवित्र बन भारत को स्वर्ग बनाएंगे।
ப்ராமிஸ பண்ணுங்க, நாங்க தூய்மை ஆகி பாரத்தை ஸ்வர்க்கமாக உருவாக்குவோம்.
क्या करेंगे?
என்ன ஆக்குவோம்?
हम पवित्र बनेंगे खुद भी
என்ன செய்வோம்? நம்ம சுயம் கூடயும் தூய்மையாக ஆகுவோம்.
और भारत को स्वर्ग बनाएंगे,
பிறகு பாரத்தை ஸ்வர்க்கமாக உருவாக்குவோம்,
शिवालय बनाएंगे,
சிவாலயம் ஆக்குவோம்,
वैश्यालय नहीं बनाएंगे।
வைஷ்யாலை ஆக்க மாட்டோம்.
तो नरक का दरवाजा बंद करना पड़े,
அப்போ நரக்கத்தினோட அந்த டோரை க்ளோஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும்.
व्यभिचार का दरवाजा बंद करना पड़े।
வெபிச்சாரத்தினோட அந்த டோரை க்ளோஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும், கதவை சாத்த வேண்டியதாக இருக்கும்.
अगर प्रतिज्ञा तोड़ी
ஒருவேளை ப்ராமிஸ உடைச்சிட்டீங்கன்னா
तो खलास हो जाए।
அப்போ முடிஞ்சு போயிடுவீங்க.
धरत परिय पर धर्म न छोड़िए। क्या
சரீரம் போயிட்டாலும் கூடயும் தர்மத்தை விடாதீங்க. என்ன
मुख्य धर्म कौन सा बताया? मुख्य धारणा कौन सी है ब्राह्मणों की?
முக்கியமான தர்மம் எது? முக்கியமான தாரணை என்ன இருக்குது பிராமணர்களது?
प्योरिटी।
தூய்மை.
मर जाओ तो भी ये प्रतिज्ञा नहीं तोड़ना।
இறந்து போயிடுங்க, அப்பவும் இந்த ஒரு ப்ராமிஸ பிரேக் பண்ணாதீங்க, உடைக்காதீங்க.
क्या?
என்ன?
हाँ, बाप के बनने के बाद
அப்பாவோட குழந்தை ஆனதுக்கு பிறகு
जान भी निकल जाए,
இப்போ உயிர் போயிட்டாலும் சரி,
शरीर भल छूट जाए,
சரீரம் போயிட்டாலும் சரி, ஆனா
लेकिन पवित्रता की प्रतिज्ञा न टूटे।
தூய்மையினோட அந்த சத்தியம் என்றது உடையக்கூடாது.
जबान करके फिर बदल जाते हैं ना।
இப்போ ப்ராமிஸ பண்ணி பிறகு மாறிடுறாங்க இல்லையா?
अभी तुम जबान करते हो परमपिता परमात्मा के साथ,
இப்போ நீங்க ப்ராமிஸ் யார்கிட்ட பண்றீங்கன்னா, யார்கிட்ட சொல்றீங்கன்னா, பரம்பிதா பரமாத்மா கிட்ட சொல்றீங்க, ப்ராமிஸ் பண்றீங்க.
अगर जबान करके बदल गए तो धर्मराज द्वारा दंड बहुत खाना पड़ेगा,
ஒருவேளை நீங்க ப்ராமிஸ் பண்ணி சொன்னதுக்கு இப்போ இப்படி சொல்றீங்க, அதுக்கு பிறகு விபரீதமாக நடந்தீங்கன்னா அப்போ தர்மராஜ்
द्वारा दंड बहुत खाना पड़ेगा।
மூலமா ரொம்ப தண்டனைய எடுத்துக்க வேண்டியதாக இருக்கும்.